ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் தேடி நீ செல்ல வேண்டாம் தங்கமே. நிச்சயம் நீ தேடும் உன் உறவை தானாகவே உன்னை தேடி நான் வரவழைக்கப் போகின்றேன். இத்தனை நாட்களாக அந்த உறவு தான் வேண்டும் என்று நீ அவர்கள் பின்னால் சென்று கெஞ்சிக் கொண்டு இருந்தாய். இப்பொழுது அதையெல்லாம் விட்டுவிட்டு தானாக அமைதியாக உட்கார்ந்து இருக்கின்றாய். வேண்டாம் தங்கமே, உன்னை மதிக்காத இடத்தில் நீ சென்று அவர்களிடம் அவமானப்படுத்தப்பட வேண்டாம். உன்னை தேடி உன்னை நேசிக்கும் ஓர் உறவை நான் உனக்காக வரவழைக்கப் போகின்றேன். அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது நீ மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பாய். அந்த உறவும் நீ நேசித்த உறவு மட்டும்தான். நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அந்த உறவையே உன்னை தேடி நான் வரவழைக்கின்றேன். அந்த உறவிடம் நீ உன் மனதில் உள்ளதை பகிர்ந்து கொள்ளலாம் தங்கமே. தோள் சாய்ந்தும் கொள்ளலாம். அந்த உறவு எப்பொழுதும் உனக்கு ஆறுதலாகவே இருப்பார். உன்னுடைய மனதில் உள்ளதை குறை நிறைகள் அனைத்தையும் அந்த உறவிடமே பகிர்ந்து கொள் தங்கமே. அப்பேற்பட்ட உண்மையான உறவையே உன்னை தேடி நான் வரவழைக்கின்றேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை அசிங்கப்படுத்தினார்களோ அவர்கள் முன் நீ அந்த உறவுடன் வளர்ச்சி அடைந்து மென்மேலும் நிற்கத்தான் போகின்றாய். உன்னை வேண்டாம் என்று சொன்னவர்கள் அனைவரும் நீதான் வேண்டும் என்று உன் காலில் வந்து விழும்படி அந்த உறவு செய்துவிடும் தங்கமே. நிச்சயம் அந்த உறவு உனக்கு உண்மையான உறவாக மட்டும்தான் இருக்க போகின்றது. அப்பேற்பட்ட ஒரு நபரையே உன்னை தேடி நான் வரவழைக்கின்றேன். அவர்களுடன் உன் நிம்மதியான வாழ்க்கையை தொடங்கு தங்கமே. மகிழ்ச்சி என்பதை நீ அந்த உறவுடன் நிச்சயம் பார்ப்பாய். நான் பார்க்க வைப்பேன். கூடிய விரைவில் அவர்களை நான் அனுப்பி வைக்கின்றேன். சந்தோஷமாக வாழ் தங்கமே. எனக்கு அதுவே போதும். நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றும் என்றென்றும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.